Taste Daily. Taste the Daily.
Mega T V நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு அழகான கோவில் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமை இன்றைக்கி நான் எந்த கோயிலை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமகிரி அப்படின்னு ஒரு ஊர். இந்த ராமகிரியில் இருக்கக்கூடிய வாலீஸ்வரர் சிவபெருமான். இங்கே சிவன் வாலீஸ்வரராகவும் அம்பிகை வந்து மரகத அம்பிகை அப்படிங்கிற திருநாமத்தோடையும் இருக்காங்க. இந்த ஆலயத்திற்கு பெருசாக கோபுரமோ அல்லது கொடிமரமோ எதுவுமே கிடையாது. இது ஒன்பதாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கோவில். இந்த ராமகிரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நமக்கு தமிழ்நாட்டுக்கும் ஆந்திரா பார்டர் அப்படின்னே சொல்லலாம். வேதநாராயண பெருமாள் கோவிலுக்கு தாண்டி நம்ம வந்து இந்த சுருட்டப்பள்ளி ரோடு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த சுருட்டப்பள்ளியெல்லாம் தாண்டி போகும்பொழுது இந்த ராமகிரி அப்படிங்கிற ஊர் வரும். இந்த ஊருக்கே இந்த பெயர் எதனால் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஞ்சநேயர் வந்து ராமபிரான் வந்து ராமேஸ்வரத்தில் சிவ பூஜை பண்ணணும். அப்போது ராமர் வந்து ஆஞ்சநேயர்கிட்ட சொல்கிறார், நீ வந்து காசியிலேருந்து லிங்கத்தை எடுத்துன்னு வா, நான் சிவ பூஜை பண்ணணும் அப்படின்னு. ஸோ காசிக்கிலேருந்து வந்த ஆஞ்சநேயருக்கு வந்து இந்த இடத்துல வாலீஸ்வரர்னு சிவபெருமான் இருந்தாலும் கூட பிரதான தெய்வமாக பைரவர் தான் இருக்கார். பைரவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு அடிக்கு பைரவர் வந்து இருப்பார். இந்த பைரவர் என்ன பண்ணுறார், இந்த ஆஞ்சநேயருக்கு நம்மளுடைய சக்தி இந்த ஆஞ்சநேயருக்கு தெரியணும் அப்படின்ட்டுன்னு ஆஞ்சநேயருக்கு சோர்வை வந்து உண்டாக்குறார். உடனே ஆஞ்சநேயருக்கு ரொம்ப தாகமும் சோர்வும் வந்த உடனே அந்த இடத்துல வந்து ஒரு சுனையை உருவாக்குறார். அந்த சுனையில் வந்து தண்ணி வருது. இந்த கையில் வந்து லிங்கத்தை வச்சுருக்கிறார். இந்த பைரவர் வந்து ஒரு சிறிய பையன் வடிவில் வந்து அந்த லிங்கத்தை வாங்கிக்கிறார். ஆஞ்சநேயர் வந்து அந்த தண்ணீரை குடிக்கிறதுக்குள்ள அந்த பையனை காணும். திரும்பி பார்க்குறார், அந்த லிங்கம் வந்து பூமியில் பதிஞ்சிருக்கு. உடனே இவர் என்ன பண்ணுறார், ஐயோ அங்கே சிவபெருமான் அங்கே ராமருக்கு வந்து லேட் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாலை அந்த சிவபெருமான் மேல் அந்த லிங்கத்தின் மேல் அப்படியே சுற்றி இழுக்கிறார். இன்றைக்கும் நீங்கள் அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த லிங்கம் ஒரு பக்கம் சாஞ்சா மாதிரியே தான் இருக்கும். அப்புறம் அந்த லிங்கம் வந்து வரலை. அங்கே வந்து ராமபிரான் வந்து லிங்கத்தை பிடிச்சி வச்சு அங்கே பூஜை பண்ணார். ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து அங்கே காசி விஸ்வநாதருக்கு ஃபஸ்ட்டு பூஜை ஆறுது இல்லையா, அதே மாதிரி அதே டைமுக்கு தான் இங்கேயும் அங்கே வந்து பூஜை பண்ணுறாங்க. மரகத இந்த அம்மன் சிலை வந்து பார்த்திங்கன்னா மரகத கல்லினால் ஆன அம்மன் சிலை, அப்படியே பச்சை கலரில் இருக்கும் அந்த அம்மன், மரகதாம்பிகை அப்படின்னு பேர். ஒன்பதாம் நூற்றாண்டு கோவில். ஸோ ஃபுல்லாக கருங்கல்ல தான் கட்டியிருக்கோம். ரொம்ப பழமை வாய்ந்த கோவில். இங்கே இருக்கக்கூடிய இந்த குளத்திற்கு பேர் நந்தி தீர்த்தம் அப்படின்னு பேர். இந்த ஆலயத்தினுடைய முக்கியத்துவம் என்ன, இல்லை இதுக்கான ஒரு அங்கே என்ன பிரார்த்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவர்கள் இந்த ஆலயத்தில் வந்து அந்த சுனை இன்றைக்கும் நீங்கள் பாருங்கள், ஒரு நந்தி வாயிலிருந்து தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த டேங்க்கு அந்த சுனை வந்து நிரம்பி வழியறதில்லை. ஸோ இந்த தண்ணி எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னும் தெரியல. இந்த ஊர் மக்களுக்குமே வந்து இது எப்போ இந்த தண்ணி எங்கேருந்து வர்றதுன்னு தெரியல. முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் சுனையில் தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்கும். அங்கேயும் ஒரு சிவபெருமான் இருக்கார். ஸோ குழந்தை இல்லாத தம்பதியினர் இந்த சுனையில் வந்து அவங்க குளிச்சுட்டு, இது வந்து பல மூலிகைகள்லேருந்து இந்த நீர் வருவதாக ஒரு ஐதீகம். ஸோ இந்த நீரை அருந்தி விட்டு இந்த நீரில் குளிச்சுட்டு அந்த அந்த சுனைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான விநாயகர் ஆலயம் இருக்குது. இந்த ஆலயத்தை நம்ம இப்படி சுற்றினோம்னாலே அந்த விநாயகர் பின்னாடி அப்படி படி போகுது. ஸோ முருகப்பெருமான் வந்து ஒரு சின்ன குன்றின் மேல் இருக்கார். ஆடி மாதம் கிருத்திகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகனுக்கு அந்த காவடி எடுக்கிறது வந்து ரொம்ப விசேஷம். பயங்கர கூட்டம் இருக்கும் அந்த சமயத்தில் வந்து இங்கே. அதே மாதிரி இங்கே வந்து அந்த சிவலிங்கம் வந்து ஒரு பக்கமாக சாஞ்சிருக்கும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இந்த லிங்கத்திற்கு நேர் எதிர்த்தாற் போல் ஆஞ்சநேயர் தான் இருப்பார். இந்த ஆஞ்சநேயருக்கு பின்னாடி தான் வந்து நந்தி பகவான் இருக்கார். அதனால் இந்த ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடே கிடையாது. இங்கே அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த ஆலயத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஆலயம் வந்து இரண்டு பாகமாக நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல நம்ம கோவிலுக்குள்ளே நுழைஞ்சோன்னாலே பிரதானமாக இங்கே இருக்கிறது பைரவர் தான். இவர் வந்து ஒரு ஆறு அடிக்கு வந்து இருப்பார். ஸோ இங்கே எல்லாரும் வேண்டிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு சின்ன நாய், அதுதான் வாகனம் இல்லையா? ஸோ பைரவருக்கு நேராக வந்து பார்த்திங்கன்னா நாய் தான் வாகனமாக இருக்கும். இங்கே பிரார்த்தனை முடிஞ்ச உடனே ஒரு சின்ன நாய் கொண்டு வாங்கி வைக்கிறது இங்கே பிரார்த்தனை. இந்த பைரவர் சன்னதியே வந்து இந்த கருங்கல்ல ஆனதுனால ஒரே மேடு பள்ளமாக இருக்கும். நம்ம சுற்றுறதுக்கே அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை நம்ம சுற்றி வரும்பொழுதே அங்கே வந்து அந்த பைரவர் சன்னதியிலிருந்து நம்ம அடுத்த கோவிலுக்கு போகிற மாதிரி ஒரு படிக்கட்டு ஏறினோம்னா அங்கே வந்து வாலீஸ்வரர் ஆலயம். ஸோ அங்கே வந்து தட்சிணாமூர்த்தி, கோஷ்டத்தில் இருக்கக்கூடிய லிங்கோத்பவர், இப்படி அங்கே சன்னதிகள், மரகதாம்பிகை சன்னதி, இது எல்லாமே வந்து நம்ம அங்கே பார்க்கலாம். இந்த ஆலயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் சூரிய உதயத்தில் திறப்பாங்க, சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்தில் கோவில் மூடிடுவாங்க. ஸோ சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நாம் இந்த கோவிலுக்கு போக முடியாது. நம்ம கோவிலுக்கு போகணுன்னா காலையில் ஒரு ஏழு மணியிலேருந்து பன்னிரெண்டு மணி உச்சிக்கால பூஜை முடிஞ்சு கோவில் மூடிட்டாங்கன்னா, சாயங்காலம் நாலு மணிக்கு திறந்தாங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் இந்த கோவில் வந்து மூடிடுவாங்க. அண்ட் அஷ்டமி நாட்களில் இந்த கோவிலில் வந்து நிறைய கூட்டம் இருக்கும். அண்ட் ஆடி மாதம் அங்கே முருகப்பெருமானுக்கு நிறைய வந்து அந்த ஆடி கிருத்திகை வந்து ரொம்ப ஊரே வந்து திருவிழா கோலம் போன்று இருக்கும். இது வந்து ஒரு அழகான சின்ன கிராமம். ஸோ இந்த ராமகிரி அப்படின்னு வந்ததுக்கு என்ன காரணம்னா, இந்த ஆஞ்சநேயரினுடைய சாபத்தினால்தான் அங்கே மலை உருவானது. ஸோ ராமகிரி அப்படிங்கிறது வந்து கிரின்னா வந்து மலை, ஆஞ்சநேயரினுடைய சாபம். ராமருக்காகத்தானே அவர் வந்து இங்கே வந்தார். காசியிலிருந்து அவர் எடுத்துட்டு வந்த அந்த சிவபெருமான் சிவலிங்கம் இங்கே வந்து பிரதிஷ்டையாக இருக்கிறது. ஸோ ஆஞ்சநேயர்னால தான் இந்த இடத்திற்கு ராமகிரி அப்படிங்கிற பேரும் வந்தது. இந்த சிவன் ஆலயத்தில் பிரதோஷ வழிபாடு இல்லாத ஒரு சிவன் ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குகிறது. ஒன்பதாம் நூற்றாண்டில் இருக்கக்கூடிய ஒரு கருங்கல் ஆலயம். இன்றைக்கும் நமக்கு அந்த ஸ்டைலே மாறலை. அந்த கருங்கல் வடிவத்திலேயே எப்படி அந்த ஒன்பதாம் நூற்றாண்டில் இருந்த ஒரே வவ்வால் வாடையாக இருக்கும் அந்த கோவிலே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமை வாய்ந்தது. ஆனால் பரமசக்தி வாய்ந்த ஒரு பைரவர் அவர். அதனால் நம்ம எதிரிகளினுடைய தொல்லைகள், அதே மாதிரி குழந்தை பிராப்தம், குழந்தை வரம் தரக்கூடிய பைரவர்னே இவருக்கு பேர். அதனால் நீங்கள் வந்து இந்த வாலீஸ்வரர் ஆலயத்திற்கு குழந்தை இல்லாதவர்கள் நீங்கள் போயிட்டு அஷ்டமி திதியில் அந்த குளத்தில் குளிச்சுட்டு சுவாமிக்கு வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை இங்கே இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு. ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. ஒரு நல்ல கிராம சூழ்நிலையை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ சிட்டி லைஃப்பில் நம்ம ரொம்ப அப்படி அறக்க பறக்க ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு பதிலாக ஒரு மனசுக்கு திருப்தியாக இப்படி நம்ம ஒரு சாட்டர்டே சண்டேல ஒரு அவுட்டிங் மாதிரி போயிட்டு ஒரு அழகான கிராம சூழ்நிலையில் அமர்ந்து மனசுக்கு திருப்தியான ஒரு கோவிலை பார்த்துட்டு வர சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஆலயத்திற்கு நம்ம போயிட்டு வந்தாலே. நாங்கள் இருக்கக்கூடிய அர்ச்சகரும் ரொம்ப, அதாவது நான் அந்த கோவிலில் ஒரு ரெண்டு மூணு தடவை அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இந்த காலத்துலேயும் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு அந்த அர்ச்சகர் வந்து அந்த அபிஷேகம் பண்ணார்னா அவ்வளோ ஸ்ரத்தையாக எந்தவித குறைபாடும் இல்லாமல் அந்த பைரவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறாங்க. ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக இருக்குது. நம்ம போனோன்னாலே இப்படியும் இப்போ இந்த காலத்தில் இப்படியும் ஒரு கோவில் அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறதான். பிரசாதங்கள் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் ரெண்டு மூணு வாட்டி அந்த பைரவருக்கு நான் அபிஷேகம் பண்ணதில் வந்து நல்ல, அதாவது எனக்கு குழந்தை பிராப்தத்துக்காக நான் போகல, பட் ஜென்ரலி நம்மளுடைய ஒரு மனக்கவலைகளோ இல்லை நம்ம எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும் இல்லையா, அந்த பைரவர்கிட்ட போய் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் அவர் பார்த்துப்பார். அதனால் நமக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கோவிலுக்கு போகலாம் அப்படிங்கும் பொழுது ஒரு கிராம சூழ்நிலையில் ராமகிரியில் இருக்கக்கூடிய இந்த வாலீஸ்வரர் ஆலயம் வந்து பைரவரும் சக்தி வாய்ந்தவர் தான், அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானும் சக்தி வாய்ந்தவர் தான். எல்லாத்தையும் விட நம்ம கஷ்டத்தை இங்கே தீர்த்துட்டோம்ப்பா, கொட்டிட்டோம், இனிமேல் சாமி பார்த்துக்கோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம கண்டிப்பாக வரலாம். ஸோ வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, கோர்ட்டு வழக்குன்னு கஷ்டப்படுறவங்க, குழந்தை இல்லாதவர்கள்லாம் அஷ்டமி திதியில் இங்கே போங்க. வளர்பிறை அஷ்டமி வந்து ரொம்ப விசேஷம். அதனால் வளர்பிறை அஷ்டமியில் இந்த வாலீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று பைரவருக்கும் தீபமேற்றி நம்ம பிரார்த்தனைகளை செய்தோம்னா நமக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் வந்து நமக்கு வாழ்க்கையில் வந்து ஏற்படும். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள் டாட் காம் நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் ராமகிரி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீ வாலீஸ்வரர் கோயில் பற்றி தான் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.